ஐக்கு <laughs> நல்லத்தொம்பதுண்ணா <laughs> ஓகே நூறு நூற்றை நூற்றி யாபை ரெண்டு வந்த ரெண்டு வந்த பதி ரெண்டு வந்து இரவாய் ரெண்டு வந்த இரவு ரெண்டு வந்த முப்பை ரெண்டு வந்த நலை ரெண்டு வந்து நலபை ரெண்டு வந்த யபை ரெண்டு வந்த யாபை ரெண்டு வந்த யாபை ரெண்டு வந்து அறவை ரெண்டு வந்த அரை இரவு மூணு சேப்பாடு பெற்ற அடக்க முடியாது என்ன ரெடி ஆயிட்டானே